அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 474. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 7. புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அநாதி பிரபு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.